ஷபா. அண்ணா வாங்க வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அண்ணா ரூம்லாம் ரெடி பண்ணிட்டேண்ணே. டேய் நீ எங்கடா போகிற? இல்லை நீங்களே புதுசாக கல்யாணம் ஆகி வந்திருக்கீங்க, நான் எதுக்குண்ணே டிஸ்டர்பன்ஸ்? நான் மெத்தையில் படுத்துக்கிறேண்ணா. என்னடா லூசு மாதிரி பேசுகிற? டேய் நம்ம ரெண்டு பேரும் அப்படியாடா பழகணும்? மேலே போய் படுக்க போகிறேன்ற, கம்முன்னு உள்ளே போய் படுறா. சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேண்ணே. நீ சாப்பிட்ருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஏய் தம்பிக்கு போய் சாப்பாடு போடு போ.
ஆ இந்த போடுறேங்க. தம்பி தம்பின்னு இப்போ தான் உயிரை விட்றான். கூடிய சீக்கிரத்தில் இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். இவன் இருக்கிறது நம்மளுக்கு ரொம்ப இடைஞ்சலாகுது. இவனை எப்படியோ இந்த இடத்த விட்டு காலி பண்ணிடணும். ஐடியா. என்னங்க சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க.
நீ சொந்த வீட்டை வச்சுக்கிட்டு வாடகை வீடு கேட்குற? இல்லை மச்சான், நான் இருக்கிறது அன்னைக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு நினைக்கிறேன். மூஞ்ச பார்க்கவே முடியல. டேய் நீ தம்பிடா. என்னால் அவங்களுக்குள்ள ஏன்டா பிரச்சனை? அதான் நானே நாளைக்கு ஹாஸ்டலுக்கு போயிடுவேன்டா. பெரிய மனசுடா. என்ன அண்ணன் கோவமாக வராரு? ஆ நான் கால் பண்ணுறேன்டா. என்ன ஒரு மாதிரி பதட்டமாக பார்க்குறாரு?
ஐயோ வந்துட்டார் வந்துட்டார். என்ன?
சரி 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 சரி, என்னாச்சு என்னாச்சு என்னம்மா ஆச்சு? ஏய் என்னாச்சு என்னாச்சு என்னம்மா ஆச்சு?
என்னங்க உங்க தம்பி குளிக்கும் போது பார்த்துட்டாரு.
தம்பியா? அவன் இந்த மாதிரி பண்ண மாட்டானே.
நீலாம் ஒரு ஆம்பளை, உன் பொண்டாட்டி குளிக்க வந்தோம் பார்த்துருக்கேன், எதுவும் கேட்காம சிலமே நிக்கிற. தூ.
இன்னைக்கு அவனை பாரு.
ஆ பத்திக்கிச்சி.
ஆ ஐயோ என்னாச்சு? இதுக்கப்புறம் நீ இங்கே இருக்க தேவையில்ல. ம் ம் சரிண்ணே. ஏதோ ஹாஸ்டலாக பார்த்து தங்கிக்கோ, காசு கொடுத்துட்றேன். நான் பார்த்துக்கிறேண்ணே, நான் பார்த்துக்கிறேன். ம் எதுவும் பேச தேவையில்ல. ம்
அப்பா போயிட்டா. இதுக்கப்புறம் இந்த சொத்து ஃபுல்லாக நமக்கே சொந்தம்.